திரும்பவும் நம்ம வந்து இந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தட தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றது இந்த இடத்துல நாம் உணர வேண்டியிருக்கு. எந்த அளவுக்கு சீரியஸாக நம்ம இதை உணர்றோம் அப்படின்றது வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது. போன தடவை பிடி பிரிஞ்சால் வர்றது வரப்போகுது அப்படின்ற நேரத்தில் ஒரு பெருந்திரளான மக்களுடைய எதிர்ப்பை நான் பார்த்தேன். பெங்களூர் போனோம், அப்புறம் சென்னையிலேயே கூட வந்து பெருந்திரளாக இருந்தது. ஏன்னா அப்போதான் பொதுமக்களுக்கே தெரிய ஆரம்பிச்சதில்லை, நம்மளுடைய உணவுல இந்த மாதிரியான ஒரு கலப்படம் நடக்கிறதுக்கு முன்னெடுக்க போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஷாக்கு, ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச உடனே ஒரு ஷாக்கு, அதனுடைய ரியாக்ஷன் உடனே வந்து தெரிஞ்சது. அதனால சாதாரண மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அதனுடைய விளைவு உடனே எங்களுக்கு வந்து கண்கூட பார்க்க முடிஞ்சது. எங்களோட எல்லாரும் நின்னாங்க. ஒரே ஒரு விஷயம் சொன்னோம்னா, இந்த இந்த இத்தனை மணி நேரத்துக்கு இங்கே வந்து நாங்கள் கூடுறோம், மரபணு மாற்றப்பட்டிருக்கிற பயிர்கள் நமக்கு வேண்டான்னு சொல்ல போறோம்னு சொன்னா போதும், பெருந்திரளா கூட்டம் வந்துடும். ஆனா இப்போ வந்து ஒரு விதத்துல இதை கேட்டு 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 இல்லை பழக்கப்பட்டு போன மாதிரி எனக்கு தோணுது. அது வந்து ஒரு கம்ப்ளசன்ஸ் மாதிரி தோணுது எனக்கு. ஆனா நம்மளுடைய போராட்டம் வந்து இன்னும் முடியல அப்படின்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு கூட்டம். ஒரு கட்டத்துல போராடணும். அந்த நேரத்துல இருந்த கவர்மெண்ட் வந்து சரி, நாங்க வந்து ஆராய்ந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து அனுமதிக்க போறோம் அப்படின்னு பிரிஞ்சால பக்கத்துல வச்சுட்டாங்க. அது வரைக்கும் நம்மளுடைய வெற்றி. அப்ப வெற்றி அடைஞ்சிட்டோம், நம்ம நம்மளுடைய இலக்கை வந்து எட்டிட்டோம் அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷமாயிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தோணுது. திரும்பி மஸ்டர்டு வருது அப்படின்னு ஒன்று, அட போங்கப்பா, எப்ப பார்த்தாலும் இவங்க இதுக்குன்னே கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரியாக்ஷன்ஸ் தான் பார்க்க முடியுது. ஆனா உண்மை என்னன்னா, அதே டெக்னாலஜியை இன்னொரு பயிருக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்ற போது, இந்த ஒரு பயிருக்கு முதல்ல ஒரு பயிருக்கு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கையில இல்லைங்க, நம்மளுடைய உணவு நம்ம கையில இல்லை. அதுக்கு நாம ஒத்துக்குவோமா, அதுக்கு நாம வந்து இடம் கொடுப்போமா அப்படின்றத மட்டும் நம்மளை நாம கேட்டுக்கணும். இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் சென்சிடைஸ் பண்ண வேண்டிய ஆட்களே கிடையாது. ஆல்ரெடி சென்சிடைஸ் ஆனதுனால தான் நீங்கெல்லாம் இங்க வந்திருக்கீங்க. ஆனா நான் இங்க சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நாம இன்னும் மக்களுக்குள்ள போய் இந்த விஷயத்தை திரும்ப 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 அவங்களுக்கு வந்து ஆஹ் சொல்லி சொல்லி உணர்த்தி அவங்கள திரும்பி போராடுறதுக்கான ஒரு களத்துக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு கடமை நமக்கு எல்லாருக்கும் இந்த வளாகத்துக்குள்ள வந்திருக்கிற எல்லாருக்கும் இருக்கு அப்படின்றத நாம உணர்ந்து அதை முன்னெடுத்து போகிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இன்னைக்கு நாம எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது அப்படின்றது. போராடுவோம். எல்லா இடத்துல இருந்தும் போராடுறதுக்கு வந்து ஏற்கனவே வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து எவ்வளோ களைச்சு போயாச்சு. எதுக்காக போராடுறோம் அப்படின்னா நமக்காக மட்டும்தான், பொதுமக்களுக்காக மட்டும்தான், நம்மளுடைய பூமியுடைய ஹெல்த்துக்காக மட்டும்தான், மண்ணினுடைய த தன்மைக்காக மட்டும்தான். அப்படின்ற போது இதுல வந்து ஓடுற போது களைச்சு போயிடுறோம். அந்த களைச்சு போகும்போது நம்ம கூட எல்லாரும் இருக்காங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வர்றதுக்கு இன்னொரு second round of people are there அப்படின்ற ஒரு அத்தாட்சி நம்மளுக்கு கொடுத்து ஒரு சப்போர்ட் நமக்கு கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் அதிகமா இந்த போராட்டத்தை வந்து பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கான ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு தெளிவு எல்லாருக்குமே கொண்டு வர வேண்டி இருக்கு. முடியல, அன்னைக்கு ஆரம்பிச்சோம், இது இன்னும் போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஜிஎம் மஸ்டர்டை வந்து நம்ம நிறுத்திட்டோம்னா இதோட முடிஞ்சிருதா அப்படின்னா கிடையாது. திரும்பி எடுப்பாங்க, பாஸ்மதின்னு எடுப்பாங்க, இல்லை அரிசி வகைன்னு இருப்பாங்க, இல்லைன்னா வந்து வேற ஒரு வகை. எத்தனை fifty two varieties are there in the queue actually. அதுல வந்து ரெண்டாவது வெரைட்டிக்கு தான் நம்ம எட்டி இருக்கோம் அப்படின்னா இன்னும் ஐம்பது வெரைட்டிஸை கையில எடுக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு ஓடுறதுக்கு அவங்களுக்கு பணம் இருக்கு, பவர் இருக்கு. நம்மளுக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், உண்மை இருக்கு, அவ்வளவுதான். அந்த உண்மைக்கு நிலை நிற்கக்கூடிய நம்ம சப்போர்ட்டா இருக்கக்கூடிய மனுஷங்க மனசு நம்ம கிட்ட இருக்கு. We will win, we are winning no matter what. G M technology இந்தியாவுக்குள்ள வர விட மாட்டோம், அவ்வளவுதான். அதுக்காக என்ன பண்ணணும்? திட்டங்கள் தீட்டுவோம், போராடுவோம். எந்த விதத்துல போராடினா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம ஒண்ணு கூடி ஆலோசனை செஞ்சு திட்டங்கள் வகுத்து செய்வோம். ஏன்னா உண்மையோடு இருக்கும்போது நாம தைரியமா செயல்பட முடியும். இதுக்கு வந்து எந்த விதமான பவரும் தேவை கிடையாது, அதுவே பெரிய பவர். ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாம் பண்ண வேண்டியது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. திரும்பி பிடி பிரிஞ்சால் நடந்த போது அந்த அந்த மாதிரியான ஒரு பெரும் கூட்டத்தை திரட்ட வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத மட்டும் இந்த செய்தியை மட்டும் இங்க இருந்து நம்ம எடுத்துட்டு போய் வேலை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி வாய்ப்புக்கு.